கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வாங்க.
சாமி அப்படியே வந்துட்டோம்.
மருது சகோதரர்கள் வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிர்ப்பதற்கு துணிவான ஒரு வீரனாக திகழ்ந்தார்கள். எங்கள் மதுரை ஆதீனத்திற்கு திருஞான சம்பந்தர் பெருமானுக்கு வெள்ளித்தேர் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதன் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் நான் வந்து அதுக்கு மரியாதை பண்ணுறேன். இங்கேயும் போவேன், காளையார் கோயிலுக்கும் போவேன். வருகின்ற நம்முடைய இளைஞர் சமுதாயம் மருதுபாண்டிய வரலாறை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
பாடப்புத்தகங்கள் அதிகமாக அவங்களுடைய இதெல்லாம்.
கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வாங்க.
சாமி அப்படியே வந்துட்டோம்.